Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் dr rajalakshmi, சித்த மருத்துவர். ஸோ இந்த பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆரோக்கியமான வழிகளில் உடல் எடை அதிகரிக்க என்னென்ன உணவுகள் எடுக்கலாம், குறிப்பான ஒரு பத்து உணவுகள் வந்து இதுல சொல்ல போறோம். ஸோ அந்த உணவுகள் எடுக்கும் பொழுது ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்க, ஏன் திரும்ப திரும்ப நான் வந்து ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்க அப்படின்னா, என்ன நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா weight gain ஆகணும்னு அதை சாப்பிடுறது, இதை சாப்பிடுறது, பழைய சாதத்தை சாப்பிடுறது, தேனை கலந்து குடிக்கிறது, இப்படிலாம் பண்ணி அடிஷ்னலா ஏதாவது ஒரு நோயை, டயபெட்டிக் போன்றவை வாங்கிடுறாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒபிசிட்டிக்கு ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்க, ஆக்சுவலா அண்டர் வெயிட்டா இருக்கவங்க யூஸ்வலா அவங்களுக்கு மசில் வந்து ஸ்ட்ரென்த்தா இல்லையா, மசில் வெயிட்டை வந்து கெயின் பண்ண, இல்ல சில நோய்கள் இருக்கு, ஆஹ் டிபி, பல்மனரி டியூபர்குலோசிஸ், இல்ல எய்ட்ஸ், கேன்சர், சில சர்க்கரை நோ சில சர்க்கரை நோயாளிகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப உடல் எடை குறைப்பு இருக்கும். ஸோ அது இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு நான் ஒரே ஒன்று மட்டும்தான் சொல்றேன், மற்றதெல்லாம் மேற்குறிப்பிட்ட உங்களுக்கு. இந்த மாதிரி குழந்தைகளும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடுகளால் உடல் மெலிந்து இருப்பார்கள். திரும்ப நான் ஏன் இதை ஸ்ட்ரெஸ் பண்றேன்னா, இந்த பேரண்ட் எல்லாம் ஒரு ஒரு இது பண்ணிடுறாங்க. அந்த குழந்தைகள் முன்னாடி எல்லாம் ஸ்கூலுக்கு போனா, ஸ்கூல் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து ஏதோ ஒன்று இரண்டு ஒரு குழந்தை தான் உடல் பருமனா இருக்கும், அதுவே ரேரா இருக்கும். பல குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா மெல்லிய தேகமா தான் இருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒரு கிளாஸ் ரூம்ல போய் பார்த்தோம்னா பல குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்டா தான் இருக்காங்க. மெல்லிய தேகமுடைய குழந்தைகள் வந்து வெகு குறைவா தான் இருக்காங்க. அப்ப இந்த பெற்றோர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம குழந்தைக்கு மட்டும் ஏதோ நோயோ இல்ல குறைபாடோ அப்படின்னு வந்து நினைச்சுக்கிறாங்க. கிடையாது. சோ குழந்தைகள் அப்படிங்கிறது உடல் பருமனாக இருக்க வேண்டியதுல நார்மலா தான் இருக்கணும். மெல்லிய தேகம் இருப்பது நோய்வாய்ப்பட்டது கிடையாது. ஆனா அடிக்கடி ஜலதோஷம் முடியுது, காய்ச்சல் வருது, தளர்ந்து போறாங்க, ஆஹ் உணவு சாப்பிடாமல் சாப்பிடாமல் இளைத்து போறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த பத்து உணவுகள் நல்ல பலன் தரும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மூத்திஸ். ஒரு புரோட்டீன்ல செய்யக்கூடிய ஒரு ஸ்மூத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்மூத்தில வந்து மெயின் பேஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் வந்து நல்லா ஒரு கனிஞ்ச வாழைப்பழம் வந்து ஒரு வாழைப்பழம் வந்து எடுக்கணும். அதனுடன் சில சீட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்றோம். ஸோ இதுல என்னென்னா ஃபிளாக் சீட்ஸ் யூஸ் பண்றோம், பம்கின் சீட்ஸ் யூஸ் பண்றோம், சியா சீட்ஸ் வந்து யூஸ் பண்றோம், வேர்க்கடலை அது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து யூஸ் பண்றோம். ஸோ இது எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பாதாம் ஒரு பத்து பாதாம், கருப்பு உலர்ந்த திராட்சை அப்படிங்கிறது ஒரு இருபத்தைந்து கருப்பு உலர்ந்த திராட்சை, இதெல்லாம் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் இந்த வாழைப்பழத்தோட சேர்த்து அரைத்து கொடுக்கலாம். வாழைப்பழத்துல வந்து பொட்டாசியம் சத்து இருக்கு, நார்ச்சத்துக்கள் இருக்கு, ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்க இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது இல்லாம அதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், நல்ல கொழுப்புகள் இருக்கக்கூடிய நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இதை டெய்லி காலையில அந்த குழந்தைகளுக்கோ இல்லை பாதிக்கப்பட்டவர்களுக்கோ நம்ம வந்து உடல் இளைப்பு இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ டிபி பேஷண்ட்ஸ் போன்றவர்கள் எடுக்கலாம். இது ஒன்று. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள். ஸோ பால் கொடுக்கலாம். பால் வந்து யூஸ்வலா சிலருக்கு வேண்டான்னு சொல்லுவேன். ஆனா உடல் இளைப்பு, குறிப்பாக ஆஹ் இந்த குறிப்பிட்ட மேல் குறிப்பிட்ட நோய்கள், சில குழந்தைகள் வந்து ரொம்ப அனிமிக்கா ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நிறைய அந்த சாக் பீஸ் சாப்பிட்றது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுக்கலாம். அதே மாதிரி பால் கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், வெண்ணெய், ஆஹ் பன்னீர் போன்ற விஷயங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இதுல ரெண்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே புரோட்டீன், நல்ல ஆரோக்கியமான புரோட்டீனும் இருக்கு. இதை அல்லாது கால்சியம் மற்றும் நிறைய மினரல்ஸ் வந்து இருக்கு. ஸோ பால் வந்து கொடுக்கலாம். மூன்றாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் கொடுக்கலாம். ஸோ நட்ஸ்ல முக்கியமா என்ன அப்படின்னு கொடுத்தோம்னா பாதாம் கொடுக்கலாம், முந்திரி வந்து கொடுக்கலாம். ஸோ முந்திரி வந்து நெய்யில வறுத்து கொடுக்கலாம். இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் இதெல்லாம் சேர்ந்த கலவை நட் பால்ஸ்ன்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் இது பண்ணி கொஞ்சமா பனை வெல்லத்தோட சேர்த்து நம்ம பிடித்து வந்து கொடுக்கலாம், நட்ஸ் கொடுக்கலாம். அடுத்து நான்காவது முக்கியமான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவு. ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிக்க, குறிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி தசையும் ஆரோக்கியமாக அதிகரிக்க வந்து இந்த பீஃப் அண்ட் போர்க் வந்து நமக்கு பயன்படும். குறிப்பாக வந்து ரொம்ப கிடையாது, வெறும் எண்பத்தி ஐந்து கிராம் நீங்க பீஃபோ போர்க்கோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட கேலரி வந்து இருநூத்தி இருபத்தெட்டு கேலரி. ஸோ இதுல நமக்கு வந்து புரதம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிராம் புரதம் இருக்கு. அதே மாதிரி டூ டு ஃபைவ் கிராம் வந்து லியூசின் வந்து இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஆரோக்கியமா உடல் எடை அதிகரிக்க இந்த பீஃப் போர்க் வந்து பயன்படும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கை நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஆஹ் காயக்கற்ப முறைப்படி உண்ணும் பதிவுல வந்து நம்ம போட்டிருப்போம். ஸோ அதை வந்து காயக்கற்பமா இது பண்றப்ப இதை என்ன சொல்லுவாங்கன்னா அபிசித மூலம்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நல்லா உருளைக்கிழங்கை வந்து ஆஹ் கொஞ்சோண்டு நல்லா நெய் சேர்த்து வேக வைத்த உருளைக்கிழங்கு நெய் சேர்த்து கடுகு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம தினமும் வந்து ஒரு நல்ல ஒரு இரண்டு உருளைக்கிழங்கு வந்து எடுக்கணும். ஸோ ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுக்கணும். பத்திய முறையாக தான் எடுக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா இதுல கூட நான் வந்து தக்காளி போடுங்க, மிளகாத்தூள் போடுங்க, எண்ணெய் ஊற்றுங்க அப்படின்லாம் சொல்லலை. ஏன்னா உப்பு புளி காரம் குறைச்சி அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை எடுக்கும் பொழுது நல்ல வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த டயர்ட்னஸ் வந்து இருக்காது, மசில் மாசும் வந்து நல்லபடியாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து மீன்கள். மீன்கள்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு. குறிப்பாக மத்தி மீன் போன்றவை வந்து எடுத்துக்கணும். அடுத்து தானியங்கள் வந்து முழு தானியமாக எடுக்கக்கூடிய கூழ் வந்து எடுக்கணும். குறிப்பாக கம்மங்கூழ். ஸோ கம்மங்கூழ் வந்து உடல் இளைத்தவர்களுக்கு போன்ற ரொம்ப வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா வேணுங்கிறவங்களுக்கு கம்மங்கூழ் கொடுக்கலாம். ஸோ கம்மங்கூழை கூட கேழ்வரகு கூழை விட முதல் நாள் ஃபர்மெண்டேஷன் பண்ணி புளிக்க வைத்து எடுக்கும் பொழுதுதான் அதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் பி டுவெல் சத்துக்கள் போன்றவை நமக்கு முழுமையாக கிடைக்கும். தசையுடன் சேர்த்து நரம்புகளும் என்ன அப்படின்னா நல்ல பலப்படும். அடுத்து அவகேடோ. ஸோ பழங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவகேடோ பட்டர் ஃப்ரூட், இது வந்து ஒரு பெரிய அவகேடோ ஒன்று எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கேலரிஸ் வந்து அவகேடோ வந்து அதுல இருக்கு. இதுல ஃபேட் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது கிராம் இருக்கு. ஃபைபர் வந்து பதினேழு கிராம் ஃபைபர் இருக்கும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நியூட்ரியன் பேக்டு ஃபுட் அப்படின்னு நம்ம இந்த அவகேடாவா சொல்லலாம். ஸோ அவர்களும் நல்ல ஒரு பெரிய அவகேடா டெய்லி எடுத்துக்கலாம். ஆனால் அது இந்த சர்க்கரை அந்த மாதிரி எடுக்காம முடிஞ்ச அளவு என்னன்னா சுவை வேணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் தேனோ இல்லை பனை வெல்லமோ வந்து நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். அடுத்து முட்டை. முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக உடல் எடை அதிகரிக்க இது பண்ணும். ஸோ ஒரு முட்டை வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு கேலரிஸ் வந்து கொடுக்கும். அதனால முட்டையும் ஆரோக்கியமா உடல் எடை அதிகரிக்க யூஸ் ஆகும். இது இல்லாது நெய். நெய் வந்து ஒரு பியூர் ஃபேட்டுன்னு சொல்லலாம். ஸோ நார்மலா நம்ம நெய்யையும் எடுத்துக்கலாம். இது நெய்யை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசம் சீராக வைக்க உதவும். பாடி வந்து அதிகமா வந்து ஹீட் ஆகாம இது பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு குறிப்பாக நம்ம சித்தா ஆயுர்வேதம் முறைப்படி என்ன அப்படின்னா இந்த உடல் இளைப்பு இருக்கிறப்ப அவர்களுக்கு அழல் குற்றம் வந்து இருக்கும். அழல் குற்றம் இருக்கும் பொழுதுதான் உடல் எடை வந்து இழப்பு வந்து ஏற்படும். அந்த அழல் குற்றத்தை வந்து அதாவது பித்தத்தை வந்து சீர் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த நெய்ல இருக்கு. குறிப்பாக வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவரும் நெய் எடுக்கும் பொழுது நல்ல வந்து பலன் தரும். நெய்யை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா நார்மலா நம்ம முதல் சாதம் இருக்கு பாத்தீங்களா, மதியம் சாப்பிடக்கூடிய அந்த சுடு சாதம், அதுல நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு வந்து சாப்பிடலாம். இல்லை நார்மலாவே காலையில வந்து வெறும் வயிற்றுல நல்லா ஒரு வெது வெதுப்பான வெந்நீர்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் கலந்து வந்து எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கலாம். இதை இல்லாமல் ஒரு நான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் சாப்பிடலாம். டைப் டூல இல்லை டைப் ஒன் எங்களுக்கு வந்து உடல் இளைப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப மசில் பவரும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குரிய ஒரு அற்புதமான கஞ்சி தான். இந்த கஞ்சியை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமுட்டி கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சிசிஆர்எஸ் அப்படிங்கிற மத்திய ஆஹ் சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துல வந்து ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் போய் இது நல்ல அவுட்புட் வந்திருக்கு. ஆரோக்கியமான உடல் எடை அதிகரிப்பு குழந்தைகளுக்கும் சரி, சத்து குறைபாடுகளான குழந்தைகளுக்கும் சரி, இல்லை இந்த மாதிரி கேன்சர், எய்ட்ஸ், டிபி போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த கஞ்சி வந்து நல்ல பலன் தரும். ஸோ இதுல மொத்தம் வந்து பஞ்சமுட்டி கஞ்சியில ஐந்து வந்து சேர்க்கிறோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, மற்றொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னாலே அது கலர் கலரா இருக்கும். ஒன்று பச்சை அரிசி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிர், பச்சை பயிர் இருக்கு பார்த்தீங்களா, அது எடுத்துக்கிறோம். அடுத்து துவரம்பருப்பு, துவரம்பருப்பு வந்து என்ன அப்படின்னா சிகப்பு நிற துவரம்பருப்பு. அடுத்து கொண்டக்கடலை. ஸோ கொண்டக்கடலை வந்து என்ன அப்படின்னா பிரவுன் நிற கொண்டைக்கடலை. அடுத்து உளுந்து. ஸோ உளுந்துக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னா கருப்பு உளுந்து. இதுல இந்த பச்சை அரிசியை தவிர மற்ற அனை அனைத்தையும் என்ன செய்யணும், ஊற வச்சு முளை கட்டி காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை அதனுடன் அதனுடன் என்ன செய்யணும், இந்த பச்சரிசியையும் நல்லா கலந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பவுடர் எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முப்பது கிராம் வந்து எடுக்கிறோம். ஸோ முப்பது கிராம் எடுத்துட்டு நல்லா ஒரு சுத்தமான காடா துணியில ஒரு முடிச்சு கட்டிக்கணும். முடிச்சு கட்டிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன கம்பி மாதிரி இது பண்ணி அதுல அந்த முடிச்சை கட்டி தொங்க விடணும். கீழே வந்து என்ன அப்படின்னா ஒரு கெட்டில்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணீர் எடுத்துக்கணும். சுத்தமான தண்ணீர் எடுத்துட்டு இதை அதுல டிப் பண்ற மாதிரி வச்சு நல்லா எரிக்க விடணும். ஸோ அது எரிக்கும். எரிஞ்சிட்டு என்ன மாதிரி பக்குவத்துக்கு வந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கஞ்சி வந்து ஒரு குளகுளப்பு தன்மை பக்குவம் வரும் பாத்தீங்களா. ஸோ அப்ப அதை வடிகட்டிட்டு அதனுடன் உப்பு, மிளகுத்தூள், தேவைன்னா புதினா தூள் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கஞ்சியை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடல் இளைப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதாவது நல்லா உடல் வந்து தேற்றி வந்து வரும். அதே மாதிரி வந்து என்ன புரோட்டீன்ஸ் எல்லாமே புரதம் சார்ந்து இருக்கிறனால மசில் வந்து நல்ல ஸ்ட்ரென்தனிங் ஆகும். ஆஹ் அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். ஸோ மேற் குறிப்பிட்ட பத்து உணவுகள் மற்றவர்கள் எடுக்கலாம். இந்த கடைசி சொன்ன கஞ்சி முறை சர்க்கரை நோயிலையும் உடல் இளைப்பு இருக்கவர்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.